அனைவருக்கும் மாலை வணக்கம். நாளுக்கு நாள் நம்ம தோட்டத்தில் பூக்கள் வரத்து அதிகமாகிட்டு தான் இருக்குங்க. அப்படியே பூக்களை பறிச்சுட்டு வந்துட்டே இருக்கேன் நான். 3 வகையான டிசம்பர் பூக்கள் பறிச்சுட்டு நம்ம கடைசியாக கொடுத்த உரங்கள் வரகரிசி, குதிரைவாலி அரிசி, சாமை அரிசி, கருப்பு உளுந்து அரைச்சி புளிக்க வச்சு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்காங்கன்னு பாருங்கள். ஒவ்வொரு பூக்கள் சைஸும் அவ்வளோ பெரிய சைஸாக பூத்துருக்காங்க. நிறைய பூக்கள் வந்தாச்சு. காய்கறிகளும் வர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. செம்பருத்தி பூக்கள் வரத்து 2 செடியில் பூத்தாலும் 3 3 பூக்கள் 6 பூக்கள் கிடச்சிட்டாங்க. அதில் ஒரு சைஸ் நல்ல பெரிய சைஸுங்க, கையை விட பெருசாக இருக்குது ஒரு பூக்கள். மற்ற 2 பூக்கள் இதை விட கொஞ்சம் சிறுசாக இருக்குது பாருங்கள். இதுலேயே வந்து அது பிங்க்கு வித்து ஒயிட் மிக்ஸ் ஆகி கிடச்சிருக்குங்க இந்த பூக்கள். நான் லாஸ்ட் டைம் வச்சுருந்தது வெறும் பிங்க்கு மட்டும்தான் இருந்தது. இதில் வந்து பிங்க்கு வித்து ஒயிட்டு லைன்ஸ் மாதிரி வந்திருக்கு. அப்படியே கோழிக்கொண்டை பூவோட அவங்க வந்து இருக்காங்க. மஞ்சள் கலர் சாமந்தியோடவும் அவங்க அப்படி காம்பினேஷன் பண்ணுறோம். அடுத்து மெரூன் கலர் சாமந்தி பூக்கள், பிங்க் கலர் சாமந்தி பூக்கள், அப்படியே அலமண்டா சேம் கலருங்க. இந்த பூக்கள் என்ன கலரோ அந்த பூக்கள் அதே கலர் தான். எல்லாம் பூக்களோடு இணைஞ்சிட்டாங்க. அப்படியே காகரட்டாக நல்லா கொடுத்துட்டே தாங்க இருக்காங்க. இந்த ஒரு மாதத்தில் ஒரு நாள் கூட பூக்கள் இல்லாத நாட்கள் கிடையாது. கலர் காகரட்டான் எவ்வளோ பெரிய பூக்கள் பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. கவுந்து அழகாக இருந்தாங்க. 2 பேர் எதிர் திசையில் நோக்கி இருக்காங்க. ஒருத்தவங்க கீழே பூமியை பார்த்தா மாதிரி இருந்தாங்க. நம்ம கொடுக்குற ஒவ்வொரு உரங்களுமே அவங்களுடைய வேலையை செஞ்சிட்ருக்காங்க. இவ்வளோ பூக்களையும் கொடுக்குறாங்க. செடிகளுடைய பசுமையும் மாறாமல் அப்படியே பார்த்துட்ருக்காங்க. ரோஜா மொட்டுக்கள் நல்லா வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா பூக்களுமே ஓரளவுக்கு பூத்துட்ருக்காங்க. டெய்ஸி பூக்கள்லாம் ஒயிட்டு, லாவெண்டர் கலர் இப்போ பூக்கள் கொடுத்துட்ருக்காங்க.
பால்சம் செடிகள்லாம் நல்லா வந்துட்டுருக்காங்க. அப்படியே எல்லோ கலர் சாமந்தி பூக்கள், வாடாமல்லி பூக்கள், மெரூன் கலர் சாமந்தி பூக்கள், 5 மணி பூ அந்தி மந்தாரை, பிங்க் கலர் சாமந்தி பூக்கள், மெரூன் கலர் சாமந்தி பூக்கள், allamanda pink colour. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.